யாருக்காக இந்த வீடு? யாருக்காக இந்த மாளிகை? வசந்த மாளிகை ஆலங்குளத்தில் அமைந்திருக்குது. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல நாலே கால் சென்ட்டுங்க. பாட்டு படிச்சா நாலு பேர் பார்க்காங்க, அதனால தாங்க படித்தேன். வாங்க, உள்ள வாங்கம்மா. கார் பார்க்கிங் வசதியோட வெளியே ஒரு பாத்ரூம், உள்ள ரெண்டு பாத்ரூம், நாலே கால் சென்டு வீடு ஜம்முன்னு இருக்கு. ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கம்தான். உடனே நம்ம ஆள் கூப்பிட வந்துருவாரு. உடனே போன் அடிச்சுட்டு வாங்க, பாருங்க, ரேட்டு பிடிச்சுன்னா எடுங்க, அவ்வளோதான். காட்டுறதுக்கு ஆள் தயாரா இருக்கு. வீட்டை முடிக்கிறதுக்கும் நாங்கள் தயாரா இருக்கோம். பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். டைரக்டா ஓனர் இதான் மெயின்.
வீட்டை பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்குதுங்க. ஆலங்குளத்தில் சூப்பரான லொக்கேஷனில் ஃப்ரண்டேஜ் அதிகம் உள்ளீங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபதுங்க. கார் ஜம்ப்பு போரு எல்லாமே ஜம்முன்னு வாஸ்துப்படி பக்காவா. டோர்லாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க. ஹாலு தாங்க மேட்ரு. ஹாலு இருபதுக்கு பதினாறுங்க. பெரிய ஹாலுங்க. எவ்வளோ ஹாலு இருந்தாலும் நீங்கள் வாட்டு உட்காரலாம். ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம், வெளியே ஒரு பாத்ரூம், அந்த மாதிரி ஜம்முன்னு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா ஓனர் சொல்லுதாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பார்த்து வாங்கிடுறேன். பில்லர் வச்சு கட்டப்பட்ட வீடுங்க. ஜன்னல்லாம் பாருங்கள், சூப்பராக ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸே பண்ணாமல் பாத்ரூம்லாம் பெரிய பாத்ரூமுங்க, ஒரு ரூம் மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஜம்முன்னு குவாலிட்டியாக டைல்ஸ் எல்லாம் ஒட்டி பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. சொந்த யூஸுக்கு கட்டுதான் எப்படி கட்டுவாங்க, அது கூட தோற்று போவாங்க. பில்லர் வச்சு கட்டினப்பட்ட வீடு. வாங்க, வந்து பாருங்கள், அப்படின்னா தான் குவாலிட்டி தெரியும். தொட்டு பாருங்கள், டைல்ஸு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து போட்ட வீடு. ஆலங்குளத்தில் மெயினான லொக்கேஷனில் இருக்குது. மேலும் விவரங்கள் தெரியணும்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல வீடுங்க. மேலே ஸ்பேஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா சொந்த வீடு கட்டுற மாதிரி இருக்குங்க. கீழே கிரானைட்டு ஜம்முன்னு நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா காத்தோட்டமான பகுதி, சுற்றி வீடுகள் நிறைந்த இடங்க. நல்லா லேண்டு வெளியிலே பார்த்தாலே ஹை ரேட்டு போகுது. கிச்சனு பாருங்கள், கிச்சனும் கிச்சனுக்கு தனியாக டைல்ஸுங்க, வலுவப்படாதுங்கிறதுக்காண்டி அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே காலை வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியான ஃபீலிங் தரும். வெளியும் ஒரு பாத்ரூம், அதாங்க மெயின். ஜம்ப்பு போட்டிருக்காங்க, போரு போட்டிருக்காங்க. ரெடி டு யூஸ் தாங்க. வந்தீங்கன்னா அவ்வளோதான், அடிச்சு விட்டு போகலாம். வெளியே வெளியே மட்டும் இந்தியன் பாத்ரூம்ங்க, உள்ள புல்லும் வெஸ்டர்ன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே வாங்க, மாடிக்கு போவோம். தலைச்சங்கள்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு வாங்குங்க பார்ப்போம். தலைச்சங்கல் பாருங்கள், ஜம்முன்னு போட்டிருக்காங்கங்க. நல்லா கலர்ஃபுல்லாக. மேலே நல்ல தண்ணிக்கு தனி, கெட்ட.